வணக்கம் மக்களே. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, அபு அண்ணன் அவருடைய டீ கடைக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. இங்கே ஹார்பர் பக்கத்துலேயே இருக்கிற டீ கடை. இங்கே ஹார்பர் இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். இதில் டீ எப்படின்னா, நம்ம ஊரில் மாதிரி இல்லை, ஒரு கே பையில் கொடுத்துட்றாங்க, ஸ்ட்ரா கொடுத்துட்றாங்க டீ. இது காஃபி. அபு அண்ணன் காஃபி குடிக்கிறாரு, நான் டீ சாப்பிட்றேன். இவர் தான் மாஸ்டர் டீ போட்டார். இவர் அசிஸ்டன்ட் மாஸ்டர். நல்லா இது பண்ணுறாங்க. கடை பேர், கடையோட பேர் பாருங்கள், அனு எக்ஸ்பிரஸ். அணுவா அணுவா எக்ஸ்பிரஸா? அணுவா எக்ஸ்பிரஸ். அருமையாக போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ரா என் பேர் ராட்சி.
ராஜி, நம்ம ஏரியா தான்.
ஆ, நான் நான் மலேசியனு.
ஆ சரி சரி, நன்றி, thanks.
இங்கே வேலை செய்கிறேன் அண்ணங்கிட்ட கடையில்.
Abu அண்ணன் டீ சாப்பிட்றாரு. அங்கே ஏர்போர்ட்லேருந்து என்னை கூப்பிட்டு வந்துட்டார்.
காலங்காத்தால நெஸ் காஃபி.
நெஸ் காஃபி. சரி, இங்கே ஃபுட்டெல்லாம் இருக்குது. இது வந்து இது என்னென்ன ஊர் ஃபுட்டு? இல்லை Malaysia, Thailand,
Malay and Tamil food தான் இங்கே.
ஆ Malay and Tamil.
Malay Malay Tamil அது தமிழ் கடை தான். இது தமிழ்காரவங்க கடை தான்.
ஓ, தமிழ்காரங்க கடை தான், ஆனால் மலாய்.
தமிழ் மலாய் ஃபுட்டும் இப்போ த தமிழ் ஃபுட்டு, ஒரு சில சைனீஸ் ஃபுட்டும் மட்டும் இருக்குது.
ஓ, அது மட்டும் இருக்கு. Okay, Malay food, Tamil food, ஒரு சில சைனீஸ் ஃபுட்டு இருக்குது.
சைனீஸ்.
இது என்னது பேர்?
அது அது பேர் எதுவும் சொல்லுவாங்க. நான் பக்கத்தில் வேலை செய்கிறேன். நானும்.
இல்லை, இது என்னது? இது நான் இட்லி மாதிரியா?
இல்லை இல்லை இல்லை, அது என்ன மோமோஸ் சொல்லுவாங்களா நம்ம ஊரில், அதுமாரி.
ஆ,
மோமோஸ் மோமோஸ் சொல்லுவாங்க நம்ம ஊரில், அது மாதிரி.
ஓஹோ, மோமோஸ் மாதிரி. இது இது Chinese food.
Ah
Chinese food.
நம்ம இது Chinese கீரை, நம்ம கீரை இல்லை.
Okay, Chinese கீரையா?
சைனீஸ்காரங்க சாப்பிடுவாங்க.
ஓ சரி. ஓ, இந்த கீரை.
Okey, sama kambing macam tu. Daging tu. Okey, cukup cukup, jangan jangan boleh. Dah. Ah, itu boleh.
Okay, நம்ம என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அது அதுக்கு போடுறாங்க.